பாலியல் ரீதியான விழிப்புணர்வு பயிற்சிகள் மாணவ மாணவிகளுக்கு தேவையோ இல்லையோ, ஆசிரியர்களுக்கு அவசியம் தேவை என்பது தொடர்ந்து அரங்கேறும் பாலியல் அத்துமீறல்கள் உணர்த்தி வருகின்றன. அதுவும் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியனின் சொந்த தொகுதியிலேயே போக்சோ வழக்குகள் வரிசை கட்டுவதால் ஆளும் வட்டாரத்தில் அதிர்ச்சி. தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே கோவிலாச்சேரியில் இயங்கி வருகிறது அன்னை கலை அறிவியல் கல்லூரி. இங்கு அரபி பாடம் நடத்தும் ஆசிரியர் ஜியாவுதீன் தன்னை பாலியல் வன்புணர்வு செய்துவிட்டதாக மாணவி ஒருவர் போலீசில் கொடுத்த புகார் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதையடுத்து ஜியாவுதீன் போக்சோவில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து விசாரித்தோம். இதன் உள் விவரங்கள் அறிந்த சிலர், ஜியாவுதீன் கும்பகோணம் பள்ளிவாசல் ஒன்றில் மதகுருவாக இருந்தபோது ஒரு பெண்ணிடம் பாலியல் ரீதியாக அத்துமீற அங்கே இருந்து அவரை வெளியேற்றிவிட்டனர். அதன் பிறகு திருபுவனத்தைச் சேர்ந்த திருமணமான ஒரு பெண்ணை கணவரிடமிருந்து பிரித்து திருமணம் செய்து கொண்டார். ஆனால் மூன்றே மாதங்களில் அந்த பெண்ணையும் விட்டு விலகிவிட்டார். இப்படி பெண்களிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறும் ஒருவரை எப்படி அன்னை கல்லூரி ஆசிரியராக தேர்வு செய்தார்கள் என்று தெரியவில்லை என்றார்கள். இதுகுறித்து இந்து மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் gurumurthy, பாலியல் வன்கொடுமை தொடர்பாக அரபி ஆசிரியர் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்ட நிலையில் அந்த ஆசிரியருக்கு ஆதரவாக இருந்த பள்ளி நிர்வாகிகள் மீது காவல்துறை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று கூறுகிறார். மேலும் போக்சோ வழக்கில் கைதான ஜியாவுதீன் தேசிய புலனாய்வு விசாரணை குற்றவாளியாவார். அவருக்கு கல்லூரி நிர்வாகம் ஆதரவாக செயல்பட்டிருப்பதில் மர்மம் இருக்கிறது. பாதிக்கப்பட்ட மாணவியின் புகாரில் கூறப்பட்டிருக்கும் மற்ற ஐந்து பேரின் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்வதோடு குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் வரும் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி நீதி கேட்கும் ஆர்ப்பாட்டத்தை இந்து மக்கள் கட்சி நடத்தும் என்றார். திருவிடைமருதூர் டிஎஸ்பி ராஜு மாணவியின் புகாரில் உள்ள மற்றவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கேட்டோம். அதற்கு அவர், சம்பந்தப்பட்ட குற்றவாளியை போக்சோவில் கைது செய்துவிட்டோம், தேவையில்லாமல் மற்ற நபர்களை புகாரில் சேர்த்து கொடுத்திருக்கின்றனர் என்றபடி இணைப்பை துண்டித்தார். இந்த சம்பவத்தின் பரபரப்பு அடங்கும் முன் திருவிடைமருதூரில் உள்ள திருவாவடுதுறை ஆதீனம் கட்டுப்பாட்டில் உள்ள அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளியின் கணித ஆசிரியர் மோகன ரவி என்பவர் ஒன்பதாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததால் அவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து அப்பகுதியில் விசாரித்தோம்.
கணக்கு பாடம் நடத்துகிறேன்னு மாணவிகளை கணக்கு பண்ணுவதுதான் இவரோட வேலை. கணக்கு சரியாக போடவில்லை என்றால் கன்னத்தை கிள்ளுவது, தொடையை தடவுவது என்று எல்லை மீறுவார். இவரின் அட்டூழியம் தொடரவே இனி நான் பள்ளிக்கு போக மாட்டேன் என்று மாணவி அழ பெற்றோர்கள் விசாரித்த போதுதான் உண்மை வெளியே தெரிந்திருக்கிறது. அதன் பிறகு மாணவியின் பெற்றோர் பள்ளி நிர்வாகம் இணைந்து போலீசில் புகார் கொடுக்கவே அந்த சில்மிஷ ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சரின் சொந்த தொகுதியிலேயே தொடர்ச்சியாக பாலியல் தொடர்பான போக்சோ வழக்குகளால் ஆசிரியர்கள் கைது செய்யப்படுவது வருத்தத்திற்குரியது. முன்பெல்லாம் பள்ளி கல்லூரிகளில் ஒழுக்க நெறி விழிப்புணர்வு பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு வந்தன. கடந்த இரண்டு வருடங்களாக அந்த வகுப்புகள் நடத்தப்படுவதே இல்லை. அமைச்சர்தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர் வருத்தமான குரலில். இதுகுறித்து தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியனை பலமுறை தொடர்பு கொண்டும் அவர் நம் அழைப்பை துண்டிப்பதிலேயே குறியாக இருந்தார். தேவை நீதி. குமுதம் செய்திகளுக்காக ஆர் விவேகானந்தன்.